கரெக்டா? Re entry to Aathirai. O U G W வந்துட்டீங்களா? ஹாய். நீங்கள் நீங்கள் தான் நீங்கள் நானும் தானே ரம்யா எவிக்டர் எவிக்டர்னு சேலஞ்ச் வச்சுருந்தோம், ரைட்? ஸோ கேட்டிங்களா இன்னைக்கு லேட்டஸ்ட் நியூஸு? ஹாய், கேட்டிங்களா லேட்டஸ்ட் நியூஸ் யார் எவிக்டட்னு? நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். உங்களுக்கு நீங்கள் வரல லைவ்ல, ஆனாலும் நான் உங்களை பற்றி தான் யூஜி யூஜின்னு பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் லைவ்ல இல்லைனாலும் நான் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் தான் ஒருத்தரையே சொல்லிட்டு இருந்தோம். ஆ no elimination, very sad. So ஏன் எலிமினேஷன் தெரியல, ஏன் why no elimination as well as Aathirai reentry. So Aathirai reentry ஆனால் ரெண்டு சம்பவம் நடக்கும். ஒன்று எஃப்ஜே அண்ட் then Viana Aathirai, இன்னொன்று கமருதீன் அரோரா அண்ட் Aathirai. ஸோ ரெண்டுமே நடக்கும். ஸோ அதனால் இந்த வீக்கெல்லாம் சும்மா Contentக்கு பஞ்சம் இல்லைன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? Yes. So no elimination, Aathirai reentry. நான் Aathirai ரீஎன்ட்ரி வந்து.